ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் Bala Arunsuvaiyakam YouTube channel சார்பாக இனிய நல்வணக்கம். இந்த நாள் உங்கள் அனைவருக்கும் இனிய நாளாக அமையட்டும். கார்த்திகை தீபத்தன்று இந்த ஒரு இலை கிடைத்தால் போதும், நீங்கள் தான் மிகப்பெரிய அதிர்ஷ்டசாலி. அரசனை போல வாழ்க்கை உங்களுக்கு வந்து அமையும். ஒரு மனிதனுக்கு ஆணவம் தலை தூக்கக்கூடிய சமயத்துல அந்த ஆணவத்தை கட்டுப்படுத்த அவன் செய்ய வேண்டியது இறை வழிபாடு. அதற்கு உதாரணமாக இருக்கிறவர் தான் திருவண்ணாமலையில் இருக்கக்கூடிய ஜோதி ஸ்வரூபமாக திகழக்கூடிய திரு அண்ணாமலையார். அடிமுடி காண முடியாத அண்ணாமலையார் ஆணவத்தோடு வந்த பிரம்மாவுக்கும் நாராயணருக்கும் பாடத்தை கற்றுக் கொடுத்து ஆணவத்தை அழித்தவர். நம்முள் இருக்கக்கூடிய ஆணவத்தை அழிக்க வேண்டும் அப்படின்றதுக்காக ஜோதி சருவமாக காட்சி தரக்கூடிய அண்ணாமலையானை இந்த கார்த்திகை தீப திருநாள்ல வணங்கி வழிபாடு வந்து செய்யணும். நெருப்பு அப்படின்றது கெட்டதை பொசுக்கக்கூடியது. பெரிய அளவில் இருக்கக்கூடிய நெருப்பு அழிக்கக்கூடிய தன்மையை கொண்டது. சிறிய அளவில் தீபத்தில் இருக்கக்கூடிய நெருப்பு நம்மையும் நம் மனதில் இருக்கக்கூடிய ஆணவத்தையும் கெட்ட எண்ணத்தையும் நீக்கக்கூடியது. இத்தனை சிறப்புமிக்க இந்த கார்த்திகை தீப வழிபாடானது இந்த வருடம் 2024ஆம் ஆண்டு டிசம்பர் 13ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வரவிருக்கு. இந்த நாளில் நம்ம வீட்டிலேயே நாம செய்ய வேண்டிய தீப வழிபாட்டு முறை, அதாவது நமக்கு இருக்கக்கூடிய அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வு தரக்கூடிய ஒரு அற்புதமான தீப வழிபாட்டு முறையை பற்றி தான் இந்த பதிவில் சொல்லியிருக்கேன். அதனால பதிவை முழுவதுமாக வந்து பாருங்க, அப்பதான் முழு தகவலையும் தெரிஞ்சுக்க முடியும். வாங்க பதிவுக்குள்ள போயிடலாம். அதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே மறக்காம பெல் பட்டனையும் கொடுத்து ஆல் அப்படின்ற நோட்டிஃபிகேஷனையும் ஆன் பண்ணி வச்சுக்கிறேங்க. அப்பதான் நாம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனில் வந்துக்கிட்டே இருக்கும். இந்த வீடியோவுக்கு லைக் வந்து கொடுத்துட்டு கமெண்ட் செக்ஷனில் ஓம் நமச்சிவாய நமக, தென்னாடுடைய சிவனே போற்றி அப்படின்னு ஒரு கமெண்ட்டும் வந்து கொடுத்துருங்க. கார்த்திகை தீப திருநாளில் நாம செய்ய வேண்டிய பரிகார வழிபாடு அது குறித்து பார்க்கலாம். உங்களுடைய வீடு முழுவதும் கார்த்திகை தீபத்தன்னைக்கு மண் அகல் விளக்குல நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்கிறது அப்படின்றது மிக மிக சிறப்பு வாய்ந்த பலனை நமக்கு வந்து கொடுக்கும். குறைந்தபட்சம் 27 மண் அகல் விளக்குகள் நாம கார்த்திகை தீபத்தன்னைக்கு ஏற்றுவது வந்து சிறப்பு. அதற்கு மேலேயும் உங்களால் எவ்வளவு தீபம் வந்து ஏற்ற முடியுமோ அத்தனை தீபங்களை வந்து ஏற்றி வைத்து உங்கள் வீட்டை நீங்கள் வந்து அலங்காரம் வந்து பண்ணிக்கலாம். எத்தனை தீபங்கள் ஏற்றினாலும் அது வந்து ஒற்றைப்படை எண்ணிக்கையில் இருக்கணும். அதை மட்டும் நீங்கள் வந்து கரெக்டாக கணக்கு பண்ணி ஏற்றி வச்சுக்கிறோங்க. குறைந்தபட்சம் நாம் 27 தீபம் வந்து ஏற்றணும். கார்த்திகை தீபத்தன்னைக்கு அரச இலை மேல தீபம் ஏற்றுவது நமக்கு அரச வாழ்வை கொடுக்கும், அரசனை போல வாழ்வை தரும் அப்படின்றது வந்துட்டு நம்பிக்கை.
முடிஞ்ச வரைக்கும் 27 அரச மர இலைகள் கிடைச்சது அப்படின்னா ரொம்ப ரொம்ப சிறப்பு. அப்படி இல்லைன்னா கூட குறைந்தபட்சம் 5 அரச இலைகள் நீங்க வந்து எடுக்கலாம். வீடு முழுவதும் அரச இலைகளை வைத்து அது மேல ஒரு மண் அகல் விளக்க வைத்து திரி போட்டு தீபம் ஏற்றினா வீட்டில் இருக்கக்கூடிய வறுமையானது நிரந்தரமா வந்து விரட்டப்படும். அவ்வளவு இலைகள் எங்களுக்கு கிடைக்காது, ஒரே ஒரு அரச இலை தான் கிடைக்கும் அப்படின்னா கூட பரவாயில்லை. ஒரே ஒரு அரச இலை கிடைத்தாலும் போதும். அதுக்கு மஞ்சள் குங்குமம் போட்டு வந்து வச்சுக்கிறோங்க. அந்த அரச இலை மேல மண் அகல் விளக்கு வைத்து நல்லெண்ணெய் ஊற்றியோ அல்லது நெய் ஊற்றியோ பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றி அந்த விளக்கு பக்கத்துல ஒரு பூ வைத்து பூஜை அறையில மனமுருகி அண்ணாமலையாருக்கிட்ட வேண்டுதல் வைத்தாலே வந்து போதும், உங்களுக்கு இருக்கக்கூடிய பணம் சம்பந்தப்பட்ட அனைத்து கஷ்டங்களும் வந்து தீரும். அது மட்டுமல்லாம அரச வாழ்வு வாழ்வதற்கு தேவையான அத்தனை வரங்களும் உங்களுக்கு வந்து கிடைக்கும். இந்த அரச இலை தீப வழிபாடு அப்படின்றது அரசனை போல வாழக்கூடிய தகுதியை கொடுக்கும் அப்படின்ற ஒரு விஷயம் ரொம்பவே வந்து முக்கியமானது. வரக்கூடிய 3 நாட்களும் இந்த அரச இலை மேல பூஜை அறையில தீபமேற்றி வழிபாடு செய்யறவங்களுக்கு நிச்சயமா அவங்களுக்கு இருக்கக்கூடிய பண கஷ்டம் வந்து தீரும், செல்வ செழிப்பான வாழ்க்கையும் வந்து அமையும். அதனால அரச இலை வந்து நீங்க எப்படியாவது அதை தேடி கண்டுபிடிச்சு பறிச்சுட்டு வந்து வீட்டில் வந்து வச்சுக்கிறீங்க. கார்த்திகை தீபத்தன்னைக்கு அரச இலை வைத்து தீபம் வந்து ஏத்துங்க. ரொம்பவும் வந்து அந்த அரச இலை வந்து காஞ்சு போன மாதிரி வந்து இருக்கக்கூடாது. நல்ல பச்சை பச்சைன்னு இருக்கக்கூடிய அரச இலையா பார்த்து நீங்க பறிச்சுட்டு வந்து வச்சுக்கிறீங்க. பச்சை நிறத்தில் இருக்கக்கூடிய அரச இலையில தீபம் ஏற்றினாதான் முழு பலனும் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லப்படுது. மிகவும் அற்புதமான அதிசக்தி வாய்ந்த ஒரு பரிகார தீப வழிபாட்டு முறை. வரக்கூடிய இந்த கார்த்திகை தீப திருநாளன்று அனைவருமே அரச இலையில தீபமேற்றி அனைவரும் அரசனை போல் வாழ்வதற்கு திருவண்ணாமலையார் அருள் நிச்சயம் அனைவரோடு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி இந்த பதிவை இதோடு நிறைவு செய்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு மிகவும் பயனுள்ள பதிவாக இருந்திருக்கும் நினைக்கிறேன். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி உங்க நண்பர்களுக்கும் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. அவர்களும் பார்த்து பயன்பெறட்டும். இந்த பதிவை பத்தின கருத்துகளையும் உங்களுடைய சந்தேகங்களையும் கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. மற்றொரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பாலா. நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.